அல்லாஹுடைய தூதர் ஒருவர் வலதுகரம் தர்மம் செய்யும் இடதுகரத்திற்கு இன்னொரு நபர் தனிமையில் அல்லாஹுவை நினைவு கூறுவார் அதனால் அவர்களுடைய கண்கள் கண்ணீரை வடி வடிக்கும் இந்த நபர் இந்த இருவரும் மக்கள் மத்தியில் அறியப்பட வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்யவில்லை மக்கள் மத்தியில் அறியப்பட வேண்டும் என்பதற்காக கண்ணீர் வடிக்கவில்லை இந்த இருவருடைய செயலையும் அல்ல அங்கீகரித்து அல்லாஹ் அவர்களை நாளை மறுமையில் அரிசி நிழலை கொடுப்பான் இந்த அல்லாஹுடைய தூதர் அலிஹிவசம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் அலிஹிவசம் சபையில் ஒருவர் கடந்து செல்கிறார் நபி தோழர்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள் இந்த மனிதனை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள் நபித்தோழர்கள் சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதரை இவர் மிக கண்ணியமிக்கவர் இவர் பெண் கேட்டால் கொடுத்து விடுவார்கள் இவர் சாட்சி சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹ செல்லம் மௌனம் காத்தார்கள் இன்னொரு நபர் கடந்து சென்றார் அல்லாஹுடைய தூதர் அவரை பார்த்து கேட்டார்கள் ஏழ்மையுடைய தோற்றத்தில் இருக்கக்கூடிய நபரை பார்த்து இவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று நம்பித்தல்கள் சொன்னார்கள் யார் அசுலல்லா இவர் கண்ணியம் இல்லாதவர் இவர் பெண் கேட்டால் யாரும் கொடுக்க மாட்டார்கள் இவர் சாட்சி சொன்னால் யாரும் அங்கீகரிக்க மாட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலகி வல்ல சொன்னார்கள் நீங்கள் யாரை கண்ணியம் பார்த்தீர்களோ அந்த ஏழ்மையுடைய தோற்றத்தில் இருந்த பெண் கேட்டு கொடுக்கப்படாத சாட்சி கூறி ஏற்றுக்கொள்ளப்படாத இந்த நபர் சிறந்தவர் நீங்கள் கண்ணியமோடு பார்த்த அந்த நபர் உலகமெல்லாம் இருந்தாலும் சரி